ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சுடிதார் டாப்புக்கு நம்ம எப்படி வந்து துணி வாங்கணும், எந்த அளவுகளில் நம்ம கணக்கு பண்ணி துணி வாங்கணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹைப் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேர்த்துக்கு போகும், அப்போ தான் வந்து நிறைய பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நம்ம ஒரு சுடிதார் டாப்புக்கு எப்படி நம்ம துணி இப்போ மெட்டீரியலாக எடுத்தோம் அப்படின்னா, உங்களுக்கு நம்ம சுடிதார் மெட்டீரியல் செட்டாகவே இருக்கும் பாருங்கள். சுடிதார் டாப் வச்சுருப்போம், பேண்ட்டும் இருக்கும், ஷாலும் இருக்கும். அதில் வந்து டாப் வந்து ஒரு 2 மீட்ரு இருக்கும், பேண்ட்டும் ஒரு 2 மீட்ரு தான் இருக்கும், ஷாலும் ஒரு 2.25 இல்லை 2.5 இருக்கும். இது வந்து நம்ம மெட்டீரியலாக எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அது சரியாக வரும். அது வந்து நார்மல் சைஸ் உள்ளவங்க தான் அதை வந்து தைக்க முடியும். இப்போ ரன்னிங்கில் துணி எடுத்து நம்ம தைக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன சைஸுக்கு எப்படி எப்படி நம்ம துணி எடுக்கணும் அப்படின்னு இருக்குது. அது எப்படி நம்ம சுடிதாருக்கு கணக்கு பண்ணி டாப்பு நம்ம வாங்குறது, துணி வாங்குறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், எவ்வளோ துணி வாங்கணும்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சுடிதார் டாப்பு, அந்த டாப்பில் தான் இப்போ நான் அளந்து உங்களுக்கு கணக்கு பண்ணி சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. நான் வந்து வெளிப்பக்கமாக தான் சுடிதாரை வச்சுருக்கேன். டாப் அப்படி ஷோல்டரில் வச்சுருக்கோம், ஷோல்டர் ஜாயிண்டில் வச்சுட்டு இங்கே கொண்டு வந்துருங்க. கீழே பாருங்கள், 39.5 இருக்குது உயரம், டாப்போட உயரம். டாப்போட உயரம் 39.5 ப்ளஸ் ஒரு 2 இன்ச்சு நம்ம தையலுக்கு சேர்ப்போம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு 41.5 வரும். நம்ம 42 வச்சுக்கலாம். இப்போ 42 அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து இந்த பக்கம் பாருங்க 42, இங்கே 107. அப்போ ஒரு மீட்டரும் ஒரு 7 பாயிண்ட்டும் வருது. இதை வந்து நம்ம இது முன்பக்கத்துக்கு, அப்போ பின்பக்கத்துக்கு இதே போல் உயரம் நமக்கு தேவைப்படும் இல்லையா? அப்போ பின்பக்கத்துக்கு இதே போல் உயரங்கிறப்ப நம்ம அதே 42 அங்கே சேர்த்துக்கிறோம். ஒரு 2-3 இன்ச்சு கூட்டியே நம்ம எப்பயுமே வாங்கணும். இப்போ நான் வந்து 42, அப்போ அந்த பக்கம் ஒரு பின்பக்கம் ஒரு 42, அப்போ ஒரு மீட்டரு ஒரு பக்கத்துக்கு ஒரு மீட்டரும் ஒரு 7 பாயிண்ட் வருது, 107. அதே போல் ரெண்டு பக்கமும் நமக்கு 214 வருது. 107 ப்ளஸ் ஒரு 107 214. இப்போ ஒரு பக்கத்துக்கு ஒரு மீட்டரும் ஒரு 7 பாயிண்ட்டும் தேவைப்படும். அப்போ மொத்தமாக நமக்கு 42. அப்போ பின்பக்கம் ஒரு 42, அப்போ 1 மீட்டரு 1.10 வந்துடும் நமக்கு. 7 7 14, 1.25 மீட்டர் வாங்கிக்கோங்க. முன்பக்கம் 1 மீட்டரு ஒரு 10 பாயிண்ட் வச்சுக்கோங்க. பின்பக்கம் 1 மீட்டர் ஒரு 10 பாயிண்ட்டு. அப்போ 2 2 20 வந்துடும். 2.25 வச்சுக்கோங்க. நம்ம எப்பயுமே கொஞ்சம் நம்ம தையலுக்கு சேர்த்தாலுமே கூட ஒரு 2 பாயிண்ட் 3 பாயிண்ட்டு, அதாவது 3 இன்ச்சு 2 இன்ச்சு கூட வச்சு தான் வாங்கணும். அதனால இந்த டாப்புக்கு 2.25 மீட்டர். இப்போ வந்து டாப்பில் வந்து கை இருக்கு இல்லையா, கையை நீங்கள் சின்ன கையாக வச்சிங்க அப்படின்னா ஒரு நார்மலாக 8 இன்ச்சு 9 இன்ச்சுக்குள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த துணியே போதுமானது. இந்த முன்பக்கம் பின்பக்கம் கணக்கு பண்ணோம் பாருங்க, அதுவே 2.25 மீட்டரே போதுமானது. இல்லை இந்த மாதிரி ஃபுல் கை வேணும், இல்லை 3/4 ஸ்லீவ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு சேர்த்து தான் வாங்கணும். இப்போ வந்து பாருங்கள், 3/4 இது வந்து ஃபுல் ஸ்லீவு. ஃபுல் ஸ்லீவு வேணும் அப்படின்னா இதில் என்ன அளவு வருதோ அதை விட ஒரு 2 இன்ச்சு கூட்டிக்கோங்க தையலுக்கு. இப்போ 21 வருது, அதோட 2 இன்ச்சு கூட்டிக்கிட்டோம்னா 23 இன்ச்சு. இப்போ இங்கே வந்து ஏற்கனவே 42 42 84 இன்ச்சு, 1 மீட்ரு 2.25 மீட்டர் இருக்குது. இப்போ ஒரு கைக்கு வந்து உங்களுக்கு 22 வருது இல்லையா? இப்போ நார்மல் சைஸ், அதாவது ஒரு 40 இன்ச்சு 44 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் 44 இன்ச்சு வரைக்குமே கையோட அகலம் வந்து 4ஆக மடித்து போட்டால் உங்களுக்கு சரியாக வரும். சுடிதார் மெட்டீரியல் துணி வாங்கினீங்கன்னா நம்ம ரன்னிங்கில் எடுக்கிறப்ப அப்போ வந்து இந்த ஒரு கையோட ஹைட்டை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டா சேர்த்துக்கிட்டா போதும். இது 2.25 மீட்ரு டாப்புக்கு கைக்கு ஒரு அரை மீட்ரு சேர்த்துக்கோங்க. அப்போ 2.75 மீட்ரு கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். இதே இது பெரிய சைஸு அப்படின்னா கண்டிப்பாக கைக்கு வந்து 2 கைக்கும் நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ 3.5 மீட்டருக்கு மேலே நீங்கள் வாங்கணும். 44 சைஸுக்கு மேலே போகிறப்ப இந்த சுடிதார் டாப்புக்கு இந்த ஃபுல் கைக்கு நீங்கள் 3.5 மீட்ரு வாங்கணும். இதே இது 3/4 ஸ்லீவு அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1/4 மீட்ரு கம்மியாகும். எந்த ஒரு சைஸாக இருந்தாலும் இப்போ நீங்கள் உடம்புல அளக்கிறதா இருந்தாலுமே போடுறவங்களுக்கு யாருக்கு தைக்க போகிறோமோ அவங்களோட தோள்பட்டையிலேருந்து நீங்கள் அளந்து எவ்வளோ ஹைட்டு வேணும் அப்படிங்கிறத மெஷர் பண்ணி அதோட ஒரு 5 இன்ச்சு ஒரு பக்கத்துக்கு, முன் பக்கம்னா அதுக்கு ஒரு 5 இன்ச்சு, பின் பக்கம்னா அதுக்கு ஒரு 5 இன்ச்சு, அந்த மாதிரி வர்ற உயரத்தை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. 1 மீட்ரு 1.10 வருதுன்னா அதே போல் இந்த பக்கம் பின் பக்கத்துக்கு 1.10 டபுள் ஆக்கிக்கணும். டபுள் ஆக்கி அந்த மாதிரி தான் கணக்கு பண்ணணும். கைக்கும் அதே போல் தான் நம்ம எவ்வளோ சின்ன கை அப்படின்னா நமக்கு கைக்கு தனியாக வாங்க தேவையில்லை, அந்த சைடு பிட்டுலேயே நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி 3/4 sleeve, long sleeve, full sleeve அப்படின்னா தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக வாங்க வேண்டியது வரும்.
அதே போல் லைனிங் வந்து எப்படி வாங்கணும்னா, நமக்கு கைக்கு லைனிங் தேவையா அப்படின்றத பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம உயரம் வந்து 42 வருது இல்லையா, தையலுக்கு சேர்த்து நீங்கள் ஒரு 40 இன்ச்சு வாங்கினீங்கன்னா அப்போ 40ங்கிறப்போ 1 மீட்ரு, ஒரு பக்கத்துக்கு 40. இப்போ லைனிங் வந்து நம்ம மெயின் கிளாத்தை விட கம்மியாக தான் இருக்கணும். அப்படிங்கிறப்ப நீங்கள் முன்பக்கத்துக்கு 1 மீட்ரு, பின் பக்கத்துக்கு 1 மீட்ரு, 2 மீட்ரு வாங்கினீங்கன்னா போதுமானது. கைக்கு போடணும் அப்படின்னா நீங்கள் கையோட உயரத்தை வச்சு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் 2 மீட்ரு மட்டும் வாங்கினா போதும். இப்போ நம்ம அடுத்த ஒரு டைப் மாடலை எவ்வளோ வாங்கலாம் துணி அப்படின்றத இந்த மாதிரி ஒரு அம்பர்லா டாப்புக்கு நம்ம துணி எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து டாப்பை தனியாக கணக்கு பண்ணிட்டு ஸ்கர்ட்டு அம்பர்லா கட்டிங்கிறப்ப நமக்கு இந்த ஹைட்டு வந்து இது வந்து முட்டி வரைக்கும் வரும். அந்த உங்களுக்கு இதே இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வேணும்னா நம்ம அதுக்கு தக்கன கூட்டிக்கணும். இப்போ வந்து இது வந்து பாருங்கள், கீழே அந்த ஸ்கர்ட்டு உயரத்தை மட்டும் நம்ம கணக்கு பண்ணுறோம். 29 இருக்குது. தையலுக்கு ஒரு 2 இன்ச்சு சேர்த்துக்கிறோம், 31. இப்போ இந்த 31 நில இதை வந்து வளர்த்தியை வச்சு நம்ம கணக்கு பண்ண முடியாது. ஏன்னா இந்த அகலமும் நம்ம கிராஸாக வந்து கட் பண்ணுவோம். அப்படிங்கிறப்ப நீங்கள் குறைஞ்சது ஒரு 2.5 மீட்ரு, இந்த ஹைட்டை விட நீங்கள் கூடுதலாக ஒரு 2.5 மீட்ரு எடுக்கணும். இதுக்கு நார்மலாக வந்து நார்மல் சைஸ் ஒரு 45 வரைக்குமே வந்து நீங்கள் 2.5 மீட்ரு இந்த ஸ்கர்ட்டுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். அப்போ டாப்புக்கு தனியாக கணக்கு பண்ணணும். ஸ்கர்ட்டுக்கு 2.5 மீட்ரு, டாப்பு கை எப்படி வேணும் அதெல்லாம் பார்த்து நம்ம தனியாக கணக்கு பண்ணிக்கணும். பாருங்க, இது ஒரு 14.5 இருக்குது. 14.5 ஒரு இன்ச்சு தையலுக்கு சேர்த்துக்கோங்க. 16 கூட வச்சுக்கிடுவோம். 16ங்கிறப்ப 41 இன்ச்சு வருது. அப்போ 40ங்கிறப்ப இந்த பக்கம் ஒன்று, இந்த பின் பக்கத்துக்கு ஒன்று. அப்போ 40 40 80 இன்ச்சு. 40 பாயிண்ட் வருது, 80 பாயிண்ட் வரும். கூடுதலாக ஒரு 10 பாயிண்ட் சேர்த்துக்கோங்க. அப்போ 90 பாயிண்ட் வரும். 1 மீட்டரை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும் 10 பாயிண்ட்டு. இப்போ இங்கே ஒரு 2.5, ஸ்கர்ட்டுக்கு 2.5, இது ஒரு 90 பாயிண்ட் சேர்த்துருக்கோம். இப்போ கைக்கு வந்து இந்த மாதிரி பஃப் கை வேணும் அப்படின்னா நம்ம ஒரு அரை மீட்ரு கூடுதலாக வாங்கிக்கணும். இப்போ இதை 90 பாயிண்ட்டாக 1 மீட்டராக வச்சுக்கிடுவோம். இங்கே ஒரு 2.5, அப்போ 3.5 வருது. இந்த பஃப் கைக்கு அரை மீட்ரு சேர்த்துக்கோங்க. மொத்தம் 4 மீட்ரு. இந்த மாதிரி டாப்பெல்லாம் நீங்கள் தைக்கணும்னா 4 மீட்ரு ரன்னிங்கில் துணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கணும். அதே போல் தான் லைனிங் எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, லைனிங் மேலே டாப்புக்கு கொடுப்போம். அந்த டாப்புக்கு நம்ம 90 பாயிண்ட்டு கனெக்ட் பண்ண இல்லையா, அதே போல் ஒரு மீட்ரு லைனிங் வாங்கிக்கோங்க. இப்போ ஸ்கர்ட்டுக்கு கண்டிப்பாக வந்து 2-2.5 மீட்ரு அளவுக்கு நீங்கள் 2 மீட்டராவது எடுக்கணும். அப்போ மொத்தம் லைனிங் வந்து 3 மீட்டருக்கு வேணும்.
லைனிங் 3 மீட்டர் எடுக்கணும். கைக்கு தேவைப்படாது அநேகமாக. வேணும் அப்படின்னா கைக்கும் நீங்கள் சேர்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து மெயின் கிளாத் வந்து இங்கே 2.5, இது ஒரு 1 மீட்ரு, கைக்கு ஒரு அரை மீட்ரு, மொத்தமாக நமக்கு 4 மீட்டர் வந்தது. லைனிங் கிளாத் வந்து 3 மீட்டர் வாங்குங்க, உங்களுக்கு சரியாக வரும். இது போல தான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்குமே நம்ம என்ன அளவில் நமக்கு வேணும் அப்படின்றத டபுள் ஆக்கி எப்பயுமே இந்த உயரத்தை அப்படியே டபுள் ஆக்கி கனெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டும் தேவைப்படும், அது போல் கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி அம்பர்லாவுக்கு நம்ம 2.5 3 மீட்டருன்னு அந்த மாதிரி வாங்கிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அது சரியாக வரும். இந்த மாதிரி பட்டு பாவாடை சட்டைக்கெல்லாம் வந்து நீங்கள் செட்டாக வாங்கினீங்கன்னா அதுலேயே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எப்படி அளவு கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதுவும் வந்து சட்டையில் அளந்து காமிக்கிறேன். நீங்கள் யாருக்கு சட்டை தைக்க போகிறோமோ அவங்களோட தோள்பட்டையிலேருந்து சட்டை உயரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வரைக்கும் வச்சு நீங்கள் அளந்தீங்கன்னா அதை அப்படியே டபுள் ஆக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கை சின்னதாக நமக்கு இருந்தால் அதுலேயே அதே அளவே போதுமானது. இப்போ பாருங்கள், தோள்பட்டையிலேருந்து ஷோல்டர் தச்சோம் இல்லையா, அந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு சட்டையோட உயரத்தை நம்ம அளக்குறோம். 20.5 இருக்குது. 20.5 நில 2 இன்ச்சு எவ்வளோ தையலுக்கு கீழே வேணுமோ நம்ம விட்டுக்கலாம். நான் 2 இன்ச்சு விடுறேன், கீழே 1.5 இன்ச்சு மடிக்கவும். ஷோல்டரில் ஒரு அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு 2 இன்ச்சு, அப்போ 22.5 வருது. இன்ச்சு கணக்கில் 22.5னா நம்ம சென்டிமீட்டர் கணக்கில் தான் நம்ம துணி வாங்குவோம். உங்களுக்கு பாருங்கள், 22.5 58 பாயிண்ட் வருது. நம்ம 60ஆக வச்சுக்கலாம். 60 பாயிண்ட்டு, 60 பாயிண்ட்டுனையில் முன்பக்கம் 60 பின்பக்கம் 60 நில 1.20, 1.25 மீட்டர் கண்டிப்பாக இந்த சட்டைக்கு தேவை. இப்படி தான் நம்ம கணக்கு பண்ணணும். முன்பக்கம் எவ்வளோ வருதோ தையலுக்கு சேர்த்துக்கோங்க. அதை விட நம்ம அப்படியே பின்பக்கத்துக்கும் பார்க்குறோம், அதே அளவாக அப்படியே வச்சுக்கிறோம். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு 60 பாயிண்ட்டு, 60 பாயிண்ட்டு நம்ம வந்து இன்ச்சு கணக்கில் போய் நம்ம கடையில் வந்து நம்ம துணி வாங்க முடியாது. நம்ம சென்டிமீட்டர் கணக்கில் தான், மீட்டர் கணக்கில் தான் நம்ம கேட்போம். அப்படிங்கிறப்ப 60 பாயிண்ட்டு, முன்பக்கம் 60 பின்பக்கம் 60ங்கையில் 60 60 1.20, கூடுதலாக ஒரு 5 சேர்த்து 1.25 மீட்டர். அப்போ இங்கே வந்து கை வந்து சின்ன கைனா அதே அளவு 1.25 மீட்டர் போதும். கூட வந்து பார்டரெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்டரெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அது போக கை கொஞ்சம் பப் ஸ்லீவு, பெரிய ஸ்லீவு, எல்போ ஸ்லீவு அந்த மாதிரிலாம் வேணும், டிசைனாக வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கைக்கு ஒரு அரை மீட்ரு சேர்த்து வாங்கிக்கோங்க. அப்போ 1.25 மீட்டரு கை டிசைன் கை வேணும், இல்லை டிசைன்லாம் நம்ம டிசைன் பண்ணி தைக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு கான்ட்ராஸ்டான ஸ்கர்ட்டு கலர்லாம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். இந்த சட்டைக்கு 1.25 மீட்டர் சாதாவாக இந்த மாதிரி கை வச்சு தைக்கிறதுக்கு 1.25 மீட்டர் வேணும். கூடுதலாக நீங்கள் வேணும்னா கூடுதலாக சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்குமே நம்ம எந்த ட்ரெஸ்ஸு போடுறோம், எந்த சைஸு, எங்கே வரைக்கும் உயரம் வருது அப்படின்றத பார்த்து நம்ம கணக்கு பண்ணி கூடுதலாக ஒரு 5 இன்ச்சு 10 இன்ச்சுன்னு ஒரு 1/4 மீட்ரு கூடுதலாக வாங்கி நீங்கள் 10 பாயிண்ட்டு 20 பாயிண்ட்டு கூடுதலாக வாங்கணும். வாங்கி நம்ம தச்சுக்கணும். இப்படி தான் வந்து நம்ம ட்ரெஸ்ஸுகளில் எப்படி நம்ம எந்தெந்த ட்ரெஸ்ஸுக்கு எப்படி அளவு எடுக்கிறது, எப்படி துணி கனெக்ட் பண்ணி வாங்கணுன்றதை இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.